உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு நபரை பத்தி பேச போறோம். அதாங்க, வேற யாரும் இல்ல, இந்த ஒலிபெருக்கி இருக்குல்ல, அதாங்க ஒலிபெருக்கி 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 லவுட் ஸ்பீக்கர். ஆ அந்த லவுட் ஸ்பீக்கர்ல ஒன்று கத்திட்டே கிடக்கும். எப்படி கத்துன்னு தெரியும், நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி இல்லை, கத்திட்டே கரை கரை கரைன்னு கத்தும். அது வந்து இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து பேசியிருக்கு என்ன அப்படின்னா, ஐயா ஒருத்தர் நாம் தமிழ் கட்சி ஆதரவா பேசக்கூடிய ஐயா வந்து பெரியாரை பத்தி வண்ட வண்டையா பேசி விட்டாரு. பெரியார் சொன்னதை நீ செஞ்சியா அப்படின்னு கேட்டாரு. அவங்களுக்கு மூக்கும் வாயும் வேர்த்துருச்சு. அதனால அந்த அக்கா வந்து பேசியிருக்கு. என்ன பேசியிருக்கு அப்படின்னா, அவரு சொல்றாரு, இந்த விவசாயம்லாம் நீ சீமானோட ஆட்களை வந்து விவசாயம் பண்ணணும்னா நீங்களாம் ஏன் படிக்க போலையா அப்படின்லாம் கேட்கறாங்க அப்படி இப்படின்னு கதை சொல்லும் பொழுது, ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாய நாடா இருந்த இந்த பூமி அன்னைக்கு யாருக்குமே சோறு இல்லை. ஆனா இன்னைக்கு மூணு வேளை சாப்பிட்டு, எப்படியும் மூணுக்கு ஆறு வேளை சாப்பிட்டு நொறுக்கு தீனி வேற தின்னுட்டு வேற வழி இல்லாம இருக்காங்களாம். ஜீரணமாக அதை குடிச்சிட்டு இருக்காங்களாம். நான் சொல்லல, அந்த கிறுக்கு சொல்லுது, பாத்துங்க எப்படி எல்லாம் பேசுது அப்படின்னு. மூணு வேளை இந்த தமிழ்நாட்டுல சோறு இருக்கு, இன்னும் கண்டிப்பா போட்டுட்டு இருக்காங்க. ஆ நீங்க பெரியாரோட கோணத்துல இருக்கீங்க, அப்ப அதை பேசுவீங்க தானே? சரி சரி. ஆனா படிக்கிறது எல்லாம் படிக்கணும், படிக்க ஆர்வம் இருக்கவங்க விவசாயம் செய்யலாம், அவ்வளவுதான். ஆனா படிக்கிறது எல்லாம் படிக்கலாம். ஆனா படிக்கக்கூடிய எல்லாமே சோறு திங்கலாம், கண்டிப்பா சோறு தின்னாகணும். படிப்பு இல்லாம கூட அறிவை வச்சு வளர்ந்துடலாம், பொதுவிடை தேவையான ஒரு அறிவை வச்சு வளர்ந்துடலாம். ஆனா சோறு இல்லாம வளர முடியாது, தெரியும்ல? ஓ, ஒருவேளை நீங்க இருக்கலாம், பெரியாரிஸ்டுகள் என்ன சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆஹ் நீங்க நினைக்கிற மாதிரி மனிதன் போற மலத்தை நான் சொல்ல வரல, வேற ஏதாவது கோதுமை கீதுமை அப்படி. ஏன்னா இவங்க தான் வந்து படிக்கு சோறு தேவையில்ல, படிப்பு தான் முக்கியம். இருபத்தி நாலு மணி நேரம் படிக்கணும், படிப்பு அடிப்படை தேவை. ஆனா அத்தியாவசியம்ங்கிறது சாப்பாடு அப்படிங்கிறது இதுக்கு தெரியல. சரி விடு, கிறுக்கு கழுதை ஏதோ தெரியாம பேசுது. அவர் இன்னொன்னு சொல்றாரு அப்படின்னா, ஒரு நாட்டுல வந்து குற்றமே இல்லைன்னா வழக்கறிஞர் இல்லாத நாடா அது பொருள்படும், வழக்கறிஞரே இல்லைன்னா அது குற்றமற்ற நாடா பொருள்படும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த பெரியாரிஸ்டா சொல்லக்கூடிய இந்த ஒளிபெருக்கி அக்கா, அதாவதுங்க தமிழ்ல சொன்னேன் ஒளிபெருக்கி அக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, ஆஹ் அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கழுகேற்றம் அந்த ஏற்றம் இந்த ஏற்றம் எல்லாம் பண்ணுவாங்க. அது எப்படி யாரோட குரலை முன்னாடி சொல்லுது அப்படின்னா, திருவள்ளுவருடைய திருக்குறளை சொல்லி இந்த பெரியாரிஸ்டுகளால் பேசப்பட்ட ஈர வெங்காயத்தால பேசப்பட்ட திருக்குறள் ஒரு மலம்னு சொல்லப்பட்ட அந்த பெரியாரால சொல்லப்பட்ட அந்த திருக்குறளை உதாரணத்துக்கு இருக்குது. அது முப்பாட்டே வள்ளுவரே சொல்லியிருக்காரு ஐயான்னு. என்னடி என்னடி கதற்கையா ரயில் விடுறீங்க அப்படின்னு நம்ம கேட்பார்ல விவேக். அது போல என்னக்கா என்னென்னமோ சொல்லிட்டு திடீரியே நல்லா இருக்காது. ஓலிபெரியக்கா ஏதாவது சொல்லிட்டே இருக்குங்க, பேரு லவுட் ஸ்பீக்கர்ல. அதனால அப்புறம் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படியே அப்படியே அடிச்சு ஃப்ளோல அடிச்சு விடுறது. ஆஹ் பெரியார் வந்து அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்ல கிடையாது, எந்த நூல் எழுதினாரு, போனாரு வந்தாரு அப்படின்னு என்னென்னமோ கேக்குது. நான் என்ன கேக்குறேன், உங்க ஐயா வீரமணி உயிரோட இருக்காரா இல்லையா? உங்க ஐயா வாயிலிருந்தே வந்துச்சே வாந்தி இல்ல வார்த்தை, என்ன வார்த்தை வந்துச்சு? Enjoyment without responsibility. இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லு? இதுக்கு அர்த்தம் என்ன? கருப்பையி தேவையில்ல அப்படின்னு உங்க ஐயா சொன்னாரா இல்லையா? அதை வந்து நல்ல மாதிரி போடக்கூடாது. எதுக்காக சொன்னாரு? கருப்பை தேவையில்லைன்னு சொன்னாரு. அதே போல ஒரு பெண்ணோட இருக்கலாம், போலாம் வரலாம், அதுக்காக அதோட சுமைகளை வந்து நான் புருஷனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லு. இதுக்கு அர்த்தம் என்ன? இதெல்லாம் உனக்கு தெரியுமா? நீ திரும்ப திரும்ப அதே வருத்துட்டு தெரியுற, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம பல நாளா பதுங்குழியே பதுங்கி இருந்துட்டு இன்னைக்கு வந்து கர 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 கரன்ட்டு டணுக்குறட்டுக்கு டணுக்குறட்டுக்குங்கிற யாருக்கு? யாரு பெரியாருக்கு தூக்கி அடிச்சு அடிச்சுட்டு போறாங்களா டணுக்குறட்டுக்குன்னு? அறிவு இல்ல. எதையாவது பேச வேண்டியது, என்னத்தையாவது பேச வேண்டியது. சரி, நீ தான் தமிழச்சி ஆச்சே, நீ தான் நான் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லை, நான் வந்து சர்டிபிகேட்லாம் எடுத்து காட்டினேன், சாதி சர்டிபிகேட்லாம் காட்டினியே, அப்புறம் வந்து நீ ஏன் தமிழ் துரோகியா இருக்க? அதாவது நீ தமிழச்சியா இல்லைன்னா கூட தமிழினத்துக்கு எதிரியா இருந்துட்டு போயிருவ. ஆனா தமிழச்சியா இருந்து தமிழுக்கு எதிராக பேசக்கூடிய, அதுவும் திருக்குறளை பேசுறாரு உங்க பெரியாரு, ஆஹ் சிலப்பதிகாரத்தை தேன்னு சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வந்து தேன்மொழி, ஆஹ் செந்தமிழ் நாடம் என்பது போந்திலே வெங்காயம் வந்து காதனில ஆஹ் அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாரு. இதெல்லாம் வந்து வயதுக்கு நல்ல நல்லதான பேச்சு. அவருடைய தொண்ணூத்தி நாலு வயதுக்கு அது சரியானது. தேன் கூப்பிடுறது சரியானது, ம் சரியான வார்த்தை, அது வந்து நாகரிகமான வார்த்தை. யாரு உங்களுடைய ஈர வெங்காயம் கூப்பிடலையா? தே தேன்னு சொன்னதே இல்லையா? காணொலியெல்லாம் இருக்குல்ல, போய் பார்த்ததே இல்லையா? தேவதாசி மாதிரி சொல்லுவாரே தே தேன்னு, தேவையில்லாத பெரியார், அதெல்லாம் தேவ வாக்கு. ஆனா இவர் வந்து இருக்காடி போயிட்டாச்சா வந்துச்சுன்னு கேட்டது தப்பா போயிடுச்சு, அப்படிதானே? உங்க பெரியார் வந்து பேசலையா? பொம்மநாட்டிகளை பத்தி பெரியார் பேசினதே இல்லையா? அதை ஒரே ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அவர் ஆற்றாங்கரையில பெண்களோட உல்லாசமா இருந்த, பல பெண்களோட உல்லாசமா இருந்த நாகம்மை எனக்கு சாப்பாடு கொண்டு வரும் அப்படின்னு நான் சொல்லல, பெரியார் கூட இருந்தவர்கள் நூல்கள் எழுதினதுல இருக்கா இல்லையா? அதே போல பெரியாரு இந்த கடவுளை வந்து மறுப்புன்னு காட்டணுங்கிறதுக்காக அந்த அவர் வீட்டு பெண் யார் நாகம்மை கட்டின பொண்டாட்டிய தன்னோட கலாணி கூட்டத்தை வச்சு புதுசா வந்திருக்க ஒரு வேசி, ஒரு வேசி அவளை வந்து நீங்க கேவலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அதன் மூலியமா வந்து கடவுளை, ஏன் கடவுளை கும்பிடாதன்னு சொன்னதுக்கு வேற அர்த்தமே இல்லை, வேற ஒண்ணுமே கிடையாது. பொண்டாட்டியவே தே அப்படின்னு சொல்லிடுவாரு, தேவையில்லாதவன்னு சொல்லிடுவாரு, அப்படித்தானே? நான் சொல்லல, நான் சொல்லல, பெரியார் கூட பயணித்தவர்கள் சொல்றாங்களே, அப்ப அதெல்லாம் சரி, ஆஹ் அதெல்லாம் சரி சரி. ஆஹ் பெரியார் எதுக்குடா வந்து கல்யாணம் பண்ணாரு மணியம்மையார் கேட்டா சொத்துக்கு குத்துக்கு புத்துக்குன்னு உருட்டு உருட்டு உருட்டுனால. நான் என்ன கேட்கிறேன், கல்யாணம் பண்ணவர் என்ன டேஷுக்காக அனிமோன் போனார் ஏற்காட்டுக்கு? புது மாப்பிள்ளை போல வேட்டி சட்டையை போட்டுக்கிட்டு அனிமோன் அங்க போய் என்ன பண்ணிருப்பாரு? பூவெல்லாம் வச்சுட்டு அழகுபடுத்தி சாமி அப்படின்னு கும்பிட்டுருப்பாரா? ஹனிமோன் தேனியில எதுக்கு போயிருப்பாரு? ஓ, சொத்துக்காக நம்ம அதை செஞ்சாகணும், அப்படித்தானே? சொத்துக்காக இதை செஞ்சாகணும். வண்ட வண்டையா பேச வைக்காதீங்க, வாய்க்கு வரம் போல. அப்ப இவ்வளவு ஒரு கேவலமான நடந்துக்கலாம், தவறு கிடையாது, சரி. ஆஹ் அடிச்சு விட வேண்டியது. நீ பாட்டுக்கு வந்து அப்படியே அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, ஓலா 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 ஓலம்மா, அது போல நீ தான் வந்து ஒளிபெருக்கி அக்கா வச்ச, லவுட் ஸ்பீக்கர் அக்கா வச்ச, அப்படியே இன்பமா காதுல வந்து சொல்லிவிட்டு திரிவ. நான் சொன்னது போல அதானே? கொஞ்சமாவது வந்து அறிவு இருக்கா? அடிப்படை அறிவு இருக்கா? சரி விடு. இப்ப இன்னொரு இது நம்ம பல காணொலியில பேசிட்டு இருக்கோம். தாம் பொருளையே எடுத்து தன்னையே போட்டான் ஒருத்தன் அப்படின்னு பெரியாரால் எழுதப்படாத ஒரு வரலாறு இருக்கு தெரியுமா? அவர் கதறியது. இவ பண்ண வேலையெல்லாம் என்னன்ட்டு மணியம்மையா அவர் திட்டினது, மணியம்மையோட வீரமணி தொடர்புல இருந்தாங்கன்னு சொல்லி கடிதங்கள் ஆனைமுத்தையா அந்த சேலம் ஏற்காட்டு ஒரு பிரச்சனையில உள்ள கைதாகி உள்ள இருந்தப்ப ஆனைமுய ஆனைமுத்தையாக்கு கடிதங்கள் வந்த மணியமாவே இருந்ததுன்னு அவர் ஒரு நூல்ல சொல்லியிருந்தாரு. இதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அவர் தான் அவராச்சே, அவருடைய அணி தொடர்புல இருக்க அது தவறு இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருவனுக்கு ஒருத்தி. அப்ப பெரியாருக்காக தானே மணியம்மை இருந்திருக்கணும், எதுக்கு மணியம்மை வீரமணி, மணியம்மை வீரமணி அப்படி கேள்வி இருக்குல்ல, இருக்கா இல்லையா? ஏய், நீ தான் ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது தப்புன்னு சொல்றீங்களே, இல்லைங்கிறீங்களே, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறீங்களே, அப்ப மணியம்மையே வந்து அவங்க கூட இருந்தது தவறு கிடையாது, அப்படிதானே? ஏ, நான் சொல்லல, வந்த கடிதங்கள் பேசியது. அந்த அம்மா இருந்தாங்களா இல்லை இறந்து போனவங்கள நம்ம பேசணுங்கிற நோக்கம் கிடையாது, இருக்கிறவங்களை பேசணுங்கிற நோக்கம் கிடையாது. ஆனா நீங்க ஒவ்வொருவரா வந்து நமக்கு வந்து வாயிலையும் மூக்குலையும் எதையாவது சுவைகளை காட்டும் பொழுது நாம பொத்திட்டு போக முடியுமா? பேச வேண்டிய சூழல் இருக்கும்ல, அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. எதையாவது தெரிஞ்சு பேசுதான் அந்த தற்குறி சொல்லு. இதே ஒளிபெருக்கி அக்கா, ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி அக்கா, அதாவது நாக்கு குளறுதுங்க, ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி அக்கா ஏதோ அடிச்சு விட்டுட்டு தெரியுது, வாய்க்கு வந்த மாதிரி தன்கிரட்டுக்கு தன்கிரட்டுக்குன்னு ஒரு ரட்டுக்கெல்லாம் நல்லாதான் இருக்கு, கொஞ்ச நாளா எங்க தலைமுறைவா இருந்தங்கிற கேள்வியும் இருக்கு. ஒருத்தனை வண்ட வண்டே ஆச்சு கிழிச்சானே பிளிப் பிளிப், அவனுக்கு பதில் சொல்லு சொல்லு. ஏதாவது கேட்டா அவனுக்கு வந்து வேஷம் போடு. அது என்னடா பேசும்போது மட்டும் திராவிட நாடு ஆனா தமிழர் நாடுங்கிறீங்க, நாங்க திராவிட நாடு பெரியார் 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 அப்படிங்கிறீங்க, கடைசியில பார்த்தா தமிழர் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லு. கஜெட் என்ன இருக்கு? எதையாவது ஒரு நாகரிகம் இருக்கா? நாய்க்கு நாகரிகம் இருக்கா அப்படின்னு கேட்டா இந்த நாய்க்கு நாகரிகம் இல்ல, அதான் உண்மை. என்ன பேசுறாரு? குற்ற குற்றவாளிகளே இல்லைன்னா அது வழக்கறிஞர், வழக்கறிஞர்களே இல்லைன்னா அது குற்றவாட்டமற்ற நாடு அப்படிங்கிறாரு. ஒரு பொருளுக்கு உதாரணம் சொல்றாரு, அப்படிதான் இருந்தது அப்படின்னு சொல்ல இல்ல, அப்படிலாம் சொல்ல வந்த. இதுல நீ குறிப்பா வந்து சில விடயங்களை பேசுற. ஆஹ் ஒரு நூறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அங்கங்க பாத்தீங்கன்னா விவசாயம் நிறைய நடந்துச்சு, ஆனா யாருக்கும் சோறு இல்லை அப்படின்னு. நீ ஏன் வரலாறு நூறு ஆண்டுக்குள்ளே பாக்குற? நூறு ஆண்டுக்கு பின்னாடி போய் பாரு அந்த வரலாறு. எங்க அந்த ராஜராஜ சோழன்ல இருந்து அவர்கள் காலத்துக்கு முன்னாடி எல்லாம் பின்னாடி போவேன், நிறைய போவேன் பின்னாடி. அன்னைக்கெல்லாம் செழுமையா இல்லையா? அன்னைக்கெல்லாம் அந்த மருத்துவம் இல்லையா? சொல்லு. இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவம் மட்டும்தான் மருத்துவம், அன்னைக்கு இருந்ததெல்லாம் மருத்துவம் இல்ல, கிறித்துவம். அன்னைக்கு வழி வழியா வந்தனாலதான் இன்னைக்கு நீ உயிரோட இருக்க தலைமுறை கடத்தி வந்த இந்த ஒரு பொண்ணு தான் நீ அப்படிங்கிறது உனக்கு தெரியல.
அப்ப இதன் அடிப்படை நோக்கம் என்ன? நீ நூறு ஆண்டுக்குள்ள திராவிட வரலாறு வரலாறு படிச்சு அப்படின்னா திருட்டு உருட்டு இருக்கதான் செய்யும், சரியா? அதுல அதனால வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கும். நீ தமிழரோட வரலாறு இன்னும் பின்னோக்கி பாரு, பிரிட்டிஷ்க்கு முன்னாடி போ, பிரிட்டிஷ்காரன் இதை பிடிச்சே உருவிட்டு கிடக்குற விரல, நீ ஏன் பிரிட்டிஷை தாண்டி போகாம இருக்க? அதுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் என்னென்ன வேலையை செஞ்சாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியும். திரும்ப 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 வந்து திருகாணிய காதுல போடுற மாதிரி இந்த பிளேட்டு சொல்லுவாங்க, அப்புறம் கம்மு சொல்லுவாங்க, அப்புறம் யூ சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்க? தட்டை தூக்கி கொண்டு வரக்கூடிய வாணி, தட்டை வாணி அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சொல்லுவாங்க. அது போல நிறைய அர்த்தங்கள் இருக்கு. எதையாவது பேசணும் அப்படின்னு பேசிட முடியாது. தட்டுல மரத்தை கூட எடுத்து வச்சுட்டு வரலாம். ஏன்னா அது அதுக்கு பேர் திருக்குறள் கூட இருக்கலாம். இதை நான் சொல்லல, உங்க பெரியார் தான். இப்படி கேவலப்பட்ட ஒரு சென்மை யாருன்னா உங்க ஈர வெங்காயம். செந்தமிழ் நாடு என்னும் போதிலே ஈர வெங்காயம் வந்து பாய் தான். அப்ப இவர் வந்து தமிழை வந்து தரக்குறைவா பேசுவாரு, தமிழ் வந்து ஒரு காட்டு முன்னாடி பாசன்னு சொல்லுவாரு, ஆஹ் அப்படிலாம் சொல்லுவாரு. அதெல்லாம் சரி, அதெல்லாம் சரி. இங்க சொல்லிட்டாருன்னு சொன்னதை சொன்னா எரியுது, ஆஹ் உட்காந்துருக்கிறா அப்படியே சுருக்குன்னு சூடு வச்ச மாதிரி எரியுது, அப்படிதானே? வெக்கங்காட்டம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போய் என்ன பேசும்போது பேசு. காந்தலட்சுமின்னு பேர் இருந்தாலும் காந்தலட்சுமி தான் சொல்ல முடியும். அந்த பொண்ணை மறுத்து பேசல உனக்கு எங்க வந்துச்சு? அது எனி டைம் அது அது எப்படி சொல்ற, அவங்க இருக்கக்கூடிய இயக்கத்தை பாருங்க. இயக்கம் பாக்குறீங்க, நீங்க இருக்கக்கூடிய இயக்கத்தோட நாங்க இருக்கக்கூடிய இயக்கம் நல்ல இயக்கம். பெண்கள் இங்க மறுவாதியா தான் இருக்கு. இடுப்புக்கிளி திமுகன்னு பேர் இல்ல, சேலை உருவி திமுகன்னு பேர் இல்ல இல்ல. அப்புறம் ஏதோ ஒரு தனியார் தொலைக்காட்சியில வேலை பார்த்த அம்மாவை வந்து நிர்வாணமா ஓட விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இங்க அது போல இந்த செயல் நடக்கல. யாரோ ஒரு நடிகைக்காக பால் டாயில் குடிச்சாரா அப்படின்னு கிடையாது, அப்படின்னு கிடையாது. ஆஹ் யாரோ ஒரு பொண்ணை கூட்டு போய் ஃபாரின்ல வச்சு உதட்டு உதட்டா வச்சு உறிஞ்சுக்கிட்டு அது மாதிரி எதுவும் கிடையாது, கிடையாது, கிடையாது. குற்றம் செய்ய சாட்டப்பட்டேன்னு சொல்லி ஒரு பொண்ணு அண்ணாமலை சொல்லுது, அது அவங்க வந்து மறையாக்கமா தான் இருக்கு. காணொலி காட்சி மாதிரி வரல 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 வரல. அப்ப கேவலமா இல்ல செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம், மொள்ளமாரித்தனத்தெல்லாம் செஞ்சுட்டு ஓலா கதை விட வேண்டியது. ஏய், திராவிடம்னா திருமணம்னாரு, அதானா வரலாறு? சொல்லு, வரலாறு அதானா? போய் வேற வேலை இருந்தா பாரு, அதை விட்டுட்டு ஏதாவது உருட்ட வேண்டியது. இதுக்கு செருப்படி வாங்கிய பழக்கம், நம்ம ஆளுங்களுக்கும் கொடுத்து பழக்கம் செருப்படி. அதை வாங்கிட்டு ஓடி கேட்க ஏதாவது உளரும், அதை நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். ஆஹ் யார் மனதையாவது புண்படுத்துற மாதிரி இருந்தா அவங்க எப்படி நம்மளை புண்படுத்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்மளை கதறுங்க. நன்றி.